அப்ப கயிறு வாங்க.
Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
MFC assault செய்த நினைவாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு AVM Pudupatti MME construction உரிமையாளர் பகல்வான் இளையராஜா அவரது குட்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படிக்கு மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நடுவிநாடு அருள்மிகு நொண்டிச்சாமி மற்றும் காஞ்சிவனம் துணையோடு நொண்டிக்கோவில்பட்டி நொண்டிச்சாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை. அண்ணே 12 நம்பர் 12 வாங்கண்ணே.
நம்பர் 12 மட்டும் வாங்க.
அண்ணே நம்பர் 12 வாங்க.
நம்பர் 12 மட்டும் வாங்க, மற்ற ஆளு ஆடுங்க.
அப்போ நம்பர் 12 வாங்க. அப்போ நம்பர் 12. அப்போ
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அசால்ட் சேது நினைவாக MFC சார்பாக.
அண்ணே 1ஆம் நம்பர். அண்ணே 1ஆம் நம்பருக்கு வாங்க. அண்ணே விழா கமிட்டி வாங்கண்ணே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
MFC சார்பாக அசால்ட் சேது சார்பாக நினைவாக
முத்துக்குமார் முத்துக்குமார் ராயப்ப முத்துக்குமார்.
சீட்டி அடியுங்க, அப்போ வாழ்ல ஒரு ஆள், அப்போ வாழ்ல ஒரு ஆள் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் வருது. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. அப்ப மாட விட்டுருங்க.
விட்டுங்க, விட்டுங்க, மாட்ட விட்டுங்க.
அண்ணே நீங்க ரெண்டு யாரும் பேசிக்க வேணாம்.